எஸ்கே இருக்காருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா இருக்கலாம், எல்லாமலும் போகலாம். அஜித் இருக்காரா இருக்கார், அது இன்னும் 2 நாள் தானே இருக்குது படம் பார்க்க, பார்த்துக்கலாம். இப்படியே ஒரு சப்பை கட்டி பூசி மொழிகிட்டே போயிருந்தார். தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து வந்து விஜய் மீதான கோபம்னு சொல்ல மாட்டேன், வெங்கட் பிரபு மீதான கோபம். அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, துரோகிலாம் கூட சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு நிறையா. அதாவது என்னென்னா, அடிச்சுக்கிட்டும் எவன் ரத்தம் கத்துனா எனக்கு என்ன, நீ அடிச்சிங்கடா எனக்கு இது படத்துக்கு பலம் பப்ளிசிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து பதிலை வந்து வெளிப்படுத்தினார். கேட்டால் வந்து இதை தலை தோனி நாங்கள் தோனியை சொன்னோன்னு மாற்றிக்கலாம். ஆனால் இந்த பிஜிஎம் வைக்கிறது வந்து அஜித்தை மீன் பண்ணுற மாதிரி இல்லாட்டினாக்கா அடுத்த படத்தில் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் வெங்கட் பிரபு இன்னும் வந்து கூர்மையான ஆயுதங்களால் வச்சு செய்வாங்க ஆடியன்ஸ். ஒரு பெரிய ஸ்டார் நடித்த படத்தை வந்து நிறைய நடிகர்கள் சப்போர்ட்டிங் காஸ்ட் நடித்த ஒரு படத்தை வந்து நிறைய செலவு செய்து எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வந்து பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படத்தை வந்து சரியாக ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கே வக்கு இல்லை அந்த நிறுவனத்துக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த சோஷியல் மீடியாவில் ஒரு 3 நாட்களாக தொடர்ந்து வெங்கட் பிரபு மீது வந்து ஒரு தாறுமாறான ஒரு டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதாவது என்னென்னா, சுயநலவாதி வெங்கட் பிரபு, அது மட்டும் இல்லாமல் தரம் கெட்ட ஏஜிஎஸ், இந்த மாதிரி வந்து நம்ம தமிழ் சினிமா வரலாற்றில் வந்து ஒரு இயக்குனரை ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் யாருமே திட்டி நம்ம பார்த்ததே கிடையாது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் காலங்காலமாக ரஜினியை வைத்து எடுத்தவங்களும் சரி, கமலஹாசனை வைத்து எடுத்த இயக்குநர்களும் சரி, சிவாஜி காலத்திலேருந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து இயக்குநர்கள் தயாரிப்பாளர்களும் சரி, யாருமே தயாரிப்பு நிறுவனத்தையோ இயக்குநர்களையோ திட்டி நம்ம பார்த்ததே கிடையாது. இதுதான் வந்து முதல் முறை ஒரு இயக்குனருக்கு இந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வாங்குறதும், ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையே இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்டில் போடுறதுக்கும் இதுதான் முதல் முறை. என்ன காரணம் சார் இதெல்லாம்?
இல்லை இப்போ நீங்கள் நேரடியாக என்ன கேட்க வரீங்க? தலை அஜித்தை வந்து இருக்கார் படத்தில் இருக்காருன்னு ஒரு பப்ளிசிட்டி பண்ணி அந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுனால அதை நீங்கள் மீன் பண்ணுறீங்களா?
இல்லை சார், நீங்கள் எப்படி ஒன்றா எடுத்துக்கலாம் சார். இப்போ அஜித்துக்கு நம்ம வந்து அஜித்துக்கு பற்றி நம்ம கேள்வி கேட்கல. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்தியன் 2 படத்தில் கூட சிவாஜி கணேசன் அவர்களுடைய சிவாஜி படத்துடைய ஒரு சீன் வரும், பாதி எனக்கு மீதி உனக்குன்னு ரஜினி பேசுறது, அதுக்கு நிறைய கிளாப்ஸ் வந்து யாருமே வந்து லைக்காவையோ சங்கரையோ விமர்சனம் பண்ணலை. ஏன்னா லைக்காவை அஜித் ரஜினிகாந்தை வச்சு படமும் எடுத்திருக்கு, அதே இயக்குனர் சங்கர் ரஜினிகாந்தை வைத்து படமும் எடுத்திருக்காரு, யாருமே அங்கே விமர்சனம் பண்ணலை. இதே வெங்கட் பிரபு அவர்கள் அஜித்தை வைத்து மிகப்பெரிய ஹிட்டும் கொடுத்துருக்காரு, யாரும் விமர்சனமும் பண்ணலை. ஆனால் இப்போ ஏன் வந்து வெங்கட் பிரபு மீது ஒரு விமர்சனம்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதுதான். இப்போ நான் உங்கள்கிட்ட திரும்ப ரிப்பீட் பண்ணலை கொஸ்டின்னு, அதுவாக தான் இருக்கும். அது வந்து வெங்கட் பிரபு மேலே கண்டிப்பாக தவறுனே சொல்லுவேன்.
என்னென்னா அவர் வந்து ஒரு இருக்காரா இல்லையா அப்படின்னு தெளிவுபடுத்தாமல் ஆரம்பத்துலேருந்து ஒரு நிறைய பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிகைன்ஸ்லேருந்து நிறைய பெரிய சேனலில் கொடுத்த பேட்டிகளில் எஸ்கே இருக்காருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா இருக்கலாம், எல்லாமலும் போகலாம், அஜித் இருக்காரா இருக்கார், அது இன்னும் 2 நாள் தானே இருக்குது படம் பார்க்க, பார்த்துக்கலாம், இப்படியே ஒரு சப்பை கட்டி பூசி மொழிகிட்டே போயிருந்தார். ஆனால் ஒரு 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 பெரிய இயக்குனர், வணிக ரீதியாக 2 படங்கள் பெரிய படங்கள் பெரிய வசூலை வந்து ஈட்டி கொடுத்த இயக்குனர்னு கமர்ஷியல் கிங்கு அப்படின்னு பேர் வாங்குகிற ஒரு இயக்குனர் இந்த மாதிரி ஒரு செயலை வந்து செய்யக்கூடாது, அது தவறு தான். ஏன்னா அதில் அஜித் இருக்கார் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் ஓவர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏன் அதை நீங்கள் இல்லை அவர் இல்லை அவர் வாய்ஸ் ஓவர் இல்லை, அவர் இந்த அவருக்கும் அந்த படத்துக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆரம்பத்திலே சொல்லி முற்றுப்புள்ளி வச்சுருக்கலாம். ஆனால் இது கணிசமான அஜித் ரசிகர்களையும் தேட்டருக்குள்ளே இழுத்து கொண்டு வர்றதுக்காக இப்படி ஒரு பொய்யை அபாண்டமான ஒரு பித்தலாட்டத்தை வந்து வெங்கட் பிரபு செய்திருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனது எண்ணமும் கூட. அந்த ஒரு கடுப்பில் தான் அது அஜித் ரசிகர்களோ இல்லை பொதுவான ரசிகர்களோ சோசியல் மீடியாவில் விட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த காலத்தில் நீங்கள் கம்பேர் பண்ண ரஜினி சிவாஜி படம்லாம் கம்பேர் பண்ணுறீங்க, அப்போல்லாம் போல் சோசியல் மீடியா கிடையாது. வேறு யார் பத்திரிகையில் எழுத முடியும், என்ன கருத்து சொல்ல முடியும், இல்லை டிவி யார் பைட் கொடுக்க முடியும், கிடையாது. இப்போ அது பெருகிட்டதுனால ரொம்ப எளிதாக ஒரு மொபைல் ஃபோனில் வச்சு அது ஹேஷ்டாக்கை போட்டு வைரல் ஆக்கிற வரையிலும் எல்லா மாநிலத்திலும் ஸ்ப்ரெட் ஆகிற வரையிலும் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்து வந்து விஜய் மீதான கோபம்னு சொல்ல மாட்டேன், வெங்கட் பிரபு மீதான கோபம். அவர் இந்த மாதிரி பண்ணிட்டார், துரோகிலாம் கூட சொல்லி வந்துக்கிட்டு இருக்கு நிறையா, துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு. அந்த அந்த ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படி பண்ணது வந்து வெங்கட் பிரபு எடுத்த தவறான டிசிஷன்.
இந்த சார் படத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் இங்கே யாருடைய ரெஃபரன்ஸும் முதல்ல தேவையே கிடையாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் பல படங்கள் இப்போ சமீபத்தில் வெற்றி அடைஞ்சிருக்கு. யாருடைய ரெஃபரன்ஸுமே சொல்லிலாம் வந்து பூஸ்டப் பண்ணிலாம் வந்து இங்கே படத்தை ஓட வைக்கல. படத்தில் கண்டென்ட் நல்லா இருந்து படம் ஓடிடுச்சு. இவங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அது வேறு இல்லாமல் ரசிகர்களை வந்து மூட்டி சண்டை மூட்டி விடுறது, இந்த மாதிரி இம்மெச்சூர்டான விஷயங்களை பண்ணுறாங்கல்ல. ஒரு பிரபல இயக்குனர்னா ஒரு மெச்சூர்டாக நடந்துக்கணும்ல முதல்ல.
இல்லை, இதில் வந்து ஒரு பேட்டியிலே வெங்கட் பிரபு அவர் வாயாலே ஒத்துக்கிட்டார். என்னென்னா கோபிநாத்திட்ட தான் நினைக்கிறேன், இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து சண்டை போட்டுக்கிறாங்களே, இப்போ விஜய் படம் வந்தால் அஜித் ரசிகர்களும் அஜித் படம் வந்தால் விஜய் ரசிகர்களும் எதிர்மறையான ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறாங்க, சண்டை போட்டுக்கிற மாதிரி மோதல் போக்குவரத்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாரு வெங்கட் பிரபு. அது ரொம்ப புத்திசாலித்தனமாக என்ன சொல்கிறாருன்னா, இருக்கட்டுமே மோதிக்கிட்டு போட்டுமே, அப்போ தானே ஒரு பெப்பி இருக்கும், அதாவது என்னென்னா, அடிச்சுக்கிட்டும் எவன் ரத்தம் கத்துனா எனக்கு என்ன, நீ அடிச்சிங்கடா எனக்கு இது படத்துக்கு பலம் பப்ளிசிட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து பதிலை வந்து வெளிப்படுத்தினார். அதுவும் தவறு. டோட்டல் எனக்கு வந்து வெங்கட் பிரபு இயக்கம் பிடிக்கும். கண்டிப்பாக மங்காத்தா, மாநாடு போன்ற படங்களை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. முதல் படத்துலேயே புது பசங்களை வச்சுட்டு சென்னை 28னு ஒரு படத்தை ஒரு கமர்ஷியலாக கொடுத்தவர். அவர் வந்து இதை வந்து ஓட வைக்கணும். ஏன்னா விஜய் ஆடியன்ஸ் இருக்காங்க, படம் நல்லா இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி போக போகுது. அப்படி இருக்கப்போ ஒரு மட்டமான ஒரு பப்ளிசிட்டியை நீங்கள் தேடிக்கிறதுக்காக அதை செஞ்சிருக்கக்கூடாது. அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதும் வந்து ரொம்ப தவறான ஒரு இதாக. ஒரு இயக்குனர், ஒரு படைப்பாளன் அந்த மாதிரி செய்யக்கூடாது.
அதே மாதிரி அந்த படத்தில் விஜய் அவர்களுடைய மகளாக வரக்கூடிய நடிகை வந்து ஒரு சேனலை பேட்டி கொடுக்குறாங்க. நீ யாருடைய ஃபேனுன்னு நான் தலை தோனியோட ஃபேனு அப்படின்ற மாதிரி வந்து பதில் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மங்காத்தாவுடைய பிஜிஎம் வருது. அந்த படத்தில் 1008 விஷயங்கள் தோனியை பற்றி காட்டின விசில் சத்தம், ஆக்ரோஷமான சத்தத்தை விட அந்த பிஜிஎம்முக்கு வந்த ஆக்ரோஷமான சத்தம் அதிகம். நீங்கள் பார்த்துருப்பீங்க திரையரங்கில். அப்போ யாருக்கு வந்து ஃபேன் அதிகன்றது போது நீ தலைன்னு சொல்லும்போது வந்து நான் தலை ஃபேனும் போது நான் தோனியை மீன் பண்ண அப்படின்றாங்க. அப்புறம் சமூக வலைத்தளத்தில் அவ்வளோ அவ்வளோ போட்டு கரிச்சு கொட்டுறாங்க அந்த நடிகையை. மறுநாள் வந்து I love Thala also அப்படின்றாங்க. ஆனால் அண்ணா is my heart அப்படின்றாங்க அவங்க. எதுக்கு வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்கணும்? அந்த சேனல்லேருந்து அந்த இன்டர்வியூவே தூக்கிட்டாங்க. இவங்க அடித்த அடியில் அந்த வீடியோவே நீக்கப்பட்டது. மறுநாள் வேறு சேனலில் வேறு விதமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் தானே. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் படத்தோடைய எடிட்டரே என்ன சொல்கிறாருன்னா, அஜித்தை மீன் பண்ணி தான் வெங்கட் பிரபு என்ன அந்த சீனே வைக்க சொன்னாருன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து தலைன்னா தோனின்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. அப்போ வெங்கட் பிரபு வந்து கேம் ஆடுறாரு தானே அர்த்தம் இதுலேருந்து சொல்லும்போது.
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே கொண்ட அந்த ரெண்டு பதில்களிலே வந்து வெங்கட் பிரபு இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான செயலில் ஈடுபட்டிருக்காரு. அது அதான் ஒரு ட்விஸ்ட்டு தான், ட்விஸ்ட் பண்ணி விட்றது அல்லது பெப்பி ஏற்றுற மாதிரி ஒரு அதுதான் குறுக்கு வழியில் ஜெயிக்கிறதுக்கான விஷயத்தை தேடி இருக்கார் வெங்கட் பிரபு. அதனால தான் அங்கே வந்து கேட்டால் வந்து இதை தலை தோனி நாங்கள் தோனியை சொன்னோன்னு மாற்றிக்கலாம். ஆனால் இந்த பிஜிஎம் வைக்கிறது வந்து அஜித்தை மீன் பண்ணுற மாதிரி. இப்படி அவர் ஒருவேளை இந்த இதெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் கூட அஜித் படத்தில் இல்லை, இல்லை அஜித் விஷயம் வச்சு பில்டப் பண்ணலை அப்படிங்கிற இது இல்லாமல் இருந்தால் கூட இந்த பெரிய விவாதங்கள்லாம் வந்திருக்காது, ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சிக்க மாட்டார். இது இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி காட்டி செஞ்ச அந்த தவறு தான் இப்போ அவருக்கு எதிராக வந்து அம்புகளை வந்து இறக்கி விட்டுருக்கு.
தமிழ் சினிமா உலகத்தில் எத்தனையோ ஜாம்பவான்களாக டைரக்டர் இங்கே இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் யாருமே பலதரப்பட்ட நடிகர்கள் எடுத்திருக்காங்க. ஏன் இந்த காலத்து வரைக்கும் கூட நிறைய இன்னமும் நிறைய இயக்குநர்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க கூட ஒரு நடிகரை இமிட்டேட் பண்ணதில்லை, ஒரு நடிகரை வந்து ஆர்ஸாக பண்ணதில்லை, ஒரு நடிகரை வச்சு கேவலமாக பிஸ்னஸ் கூட பண்ணதில்லை. உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து இம்மேஜான விஷயங்கள் பண்ணுறது வந்து தமிழ் சினிமாவுக்கு உண்மையில் நல்லதா இதெல்லாம்?
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேனே நான். வெங்கட் பிரபு மேலே கண்டிப்பாக வந்து தவறு இருக்குது. இந்த இந்த அரைவேக்காட்டுத்தனையும் பக்குவம் மற்றத்தனமும் அதான் குறுக்கு வழியில் ஜெயிப்பதற்கான விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்கிறது வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் ஜெயித்த இயக்குனர், வெற்றி பெற்ற இயக்குனர், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த அக்கறையும் பக்குவமும் வேணும். யாரோ எக்கடோ கட்டு போட்டு நம்ம படம் வந்து நிற்கணும் பேசணுங்கிறதுக்காண்டி தவறான ஒரு விளம்பர உத்தியை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. இனிமேலாவது வெங்கட் பிரபு திருந்தணும். இல்லாட்டினாக்கா அடுத்த படத்தில் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் வெங்கட் பிரபு இன்னும் வந்து கூர்மையான ஆயுதங்களால் வச்சு செய்வாங்க ஆடியன்ஸ். நான் ஆடியன்ஸுங்கிறது நான் அஜித் ரசிகர்களையோ விஜய் ரசிகர்களையோ சொல்லலை, பொதுவான ஆடியன்ஸே வந்து என்ன அவன் இப்படி இது பண்ணுறான், சொன்னது ஒன்று நடந்துக்கிறது ஒன்று, வெளியில் பேட்டி கொடுத்தது ஒன்று, படத்துக்குள்ளே ஒன்று இருக்கிறது ஒன்று. ஒன்றும் இல்லைங்க, ரோஹிணி தேட்டர்லேருந்து ஒரு ஆடியன்ஸ் படம் பார்த்துட்டு வரான்னு அந்த பைட் எடுக்கிறாங்க. பைட் எடுக்கிறப்ப தலை சூப்பராக நடிச்சிருக்காரு, தலை சூப்பராக நடிச்சிருக்காரு. அதாவது அஜித் இருக்காரு அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லாமல் இருக்காரு இருக்காருன்னு ஒரு பில்டப் கொடுத்துட்டு வந்தீங்களே, நிறைய யூடியூப்ஸ் கூட பேசுனாங்க. ஆனால் அது இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அது இருக்கட்டும், அந்த பில்டப் இருக்கட்டும்னு சொல்லி இது பண்ணால் அந்த கடுப்பில் அந்த ஆடியன்ஸ், அந்த ரசிகர் வந்து தலை சூப்பராக நடிச்சிருக்காரு படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு அப்படியே போகிறார். ஸோ இந்த மாதிரியான இன்னும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் இனிமேலாவது அந்த தவறை திருத்திக்கிட்டு வெங்கட் பிரபு அடுத்த படத்தில் நாகரிகமாக நடந்துக்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னடான்னா தயாரிப்பு நிறுவனமே அவங்களுடைய அஃபிஷியலான ட்விட்டர் ஹேண்டில் ஒரு நபர் வந்து அஜித்தை திட்டி ஒரு ரீட்வீட் போட்டிருக்காரு, அதை அவங்க ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி செயல்கள் கூடமா தெரியாத ஒரு தயாரிப்பு நிறுவனத்தோட ஒரு அஃபிஷியல் ட்விட்டர், யாரோ ஒரு தயாரிப்பு நிறுவனோட பரவாயில்ல, பெரிய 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 ஜாம்பவான்கள்லாம் வச்சு படையெடுத்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒரு நடிகரை திட்டி இந்த படத்தை பாராட்டியிருக்காங்களே, நம்ம அதை ரீட்வீட் பண்ணுற மாதிரி கூடமா அவங்களுக்கு தெரியாது.
அதாவது ஒரு ஒரு பெரிய ஸ்டார் நடித்த படத்தை வந்து நிறைய நடிகர்கள் சப்போர்ட்டிங் காஸ்ட் நடித்த ஒரு படத்தை வந்து நிறைய செலவு செய்து எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வந்து பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படத்தை வந்து சரியாக ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கே வக்கு இல்லை அந்த நிறுவனத்துக்கு. கோடி கணக்கில் வச்சுருக்காங்க, அது ப்ரொமோஷன் பண்ணுற அந்த ஐடியா கூட இல்லை, ப்ரொமோஷன் பண்ணுற ஐடியா கூட இல்லை. வெங்கட் பிரபு தான் அஜித் உள்ளே இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், ஐபிஎல் இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணாதெல்லாம் ஒரு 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 ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து உருப்படியான ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட வைக்கலை. அதுக்கு காரணம் கேட்குறப்ப ரொம்ப சப்பை கட்ட கல்பாத்தி அர்ச்சனா வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம எடுத்துட்டோம், விஜய் இருந்தால் போதும், விஜய் முகம் தெரிஞ்சால் போதும், படம் ஓடிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. தப்பு அது. அது முறையான ப்ரொமோஷன் கொடுக்கணும், ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசணும். கடைசி 2 நாளில் அங்கங்கே ஓடி ஈடி இது பண்ணாங்க. அது வந்து பெரிய சேனலுக்கு மட்டும். நீங்கள் ஒரு 10 பேர் பார்க்குற சேனலாக இருந்தாலும் சேனல் தான். அந்த 10 பேர் மவுத் டாக் வந்து ஒரு 1000 பேரை போய் சேரும். அந்த அந்த சின்ன புரிதலும் ஐடியாவும் யோசனையும் இல்லாத ஒரு தயாரிப்பு நிறுவனமாக தான் ஏஜிஎஸை நான் பார்க்குறேன். ஒருவேளை அர்ச்சனா அவர்கள் வந்து கத்துக்குட்டி, இந்த விஷயத்தில் கத்துக்குட்டியாக இருக்கிறதுனால தெரியலையா என்னன்னு தெரியல. அடுத்த படங்களாவது சரிச்சிக்கணும். என்ன இந்த ரீட்வீட் பண்ணுற இதெல்லாம் ஒரு தவறான இதை வந்து ஒரு அதான் பக்குவமற்ற செயலாக நான் இதை பார்க்குறேன் நான்.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.